தேங்க்யூ ஸோ மச் வந்திருக்கக்கூடிய பிரசன் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு ஒரு க்ளோஸ் டு த ஹார்ட் ஃபீல் தேங்க்யூ ஸோ மச் கோழிப்பண்ணை செல்லதுறைக்கு வாழ்த்துக்கள் செல்லமுத்துவா இருந்து செல்லதுறையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கணக்கான காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கனாக்கனம் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி அங்க இருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம் நிறைய பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க ஆயிட்டு இருக்கோம் சோ அதுல அடுத்து கனாக்கனம் காலங்கள்ல இருந்து ஒரு ஒரு ஹீரோ வந்திருக்காரு சோ அதை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு ஃபேமிலி இல்லையா சோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாவும் இருக்கு படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது நல்லா நடிச்சிருக்கேன் அழுதெல்லாம் நடிச்சிருக்கேன் பார்க்கும் போது ஃபீல் சோ குட் நல்லா நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி இருந்தது அண்ட் ஒன்ஸ் அகேன் அருளானந்த் சார் யூ சோ மச் ஃபார் எவ்ரி திங் சார் ஜோ டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது போது எங்க எல்லாருக்குமே நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான் சார் இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம் அது மதுசா நம்புனாரு இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும் எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது அருளானந்த சார் கொடுத்தது சோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும் தேங்க்யூ சோ மச் ஒன்ஸ் அகெயின் சார் ஸோ எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது சோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல தமிழ் இந்த ஃபர்ஸ்ட் டே அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் அதாவது கரெக்டா செய்யறது அருளானந்த் சார் தான் அவரு அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது ஆக்சுவலா நான் இன்னும் பாக்கல சார் கண்டிப்பா நல்லா வந்திருக்கோம் அப்படின்றது தெரியுது பார்த்ததுல அந்த பொன்னான பட்டு புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனலி ஹிட் பண்ணுது சோ அஹ் தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன் சீனுராமசாமி சார் மண்மனம் மாறாம இந்த மண்மணத்தை தெரியல இருந்து நம்மளோட நம்மளோட மனசுக்கு நேரா கொண்டு போகக்கூடிய நல்ல டேரக்டர்ல மிக முக்கியமான டேரக்டர் சீனுராமசாமி சார் அவர் மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் அவர் நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ இன்னொரு மண் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பாக்குறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ ஜோ எப்படி எல்லாருக்கும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம் பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்துனது பிரசன்ட் மீடியா தான் சோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்க முழுசா நம்புறோம் அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்க எங்க சைட்ல இருந்து ஓகே அண்ட் ஏகன் ஆல் த வெரி பெஸ்ட் பிரகிடா சத்யா யோகி பாபு அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகைன் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அது சக்தி அண்ணன் சக்தி என்ன தொடர் படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துடும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு இந்த படத்தையும் கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான் நன்றி ஒன்ஸ் அகைன் ஆல் தி பெஸ்ட் ப்ரொடியூசர் மேத்யூ அவர்களுக்கு நன்றி சார் அவரு அவரு ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு போன ஜோ படத்தோட பிரஸ் மீட்ல பாத்திருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இப்போ இப்ப என்ன சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் பாக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நான் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மார்ட்டா இருக்கீங்க ஓகே ஓகே தம்பி இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா இல்ல இல்ல எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே ஆஹா சார் ஓகே பாத்து தம்பி ஓகே ஆல் தி வெரி பெஸ்ட் ஏகன் அந்த கோழிப்பண்ணை செல்லதுறை டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகேன் நன்றிகள் தேங்க்யூ சார்